thai amavasai அன்று புண்ணிய நதிகளில் தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் வீட்டில் தர்ப்பணம் செய்ய நல்ல நேரம், செய்யும் முறை இதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். thai amavasai, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இந்த மூன்று அமாவாசைகளும் முன்னோர் வழிபாட்டிற்கு மிக மிக முக்கியமான அமாவாசையாகும். நீங்கள் மற்ற அமாவாசைகளில் நம்ம விரதம் இருந்து முன்னோர் வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் இந்த மூன்று அமாவாசையை நீங்கள் எக்காரணம் கொண்டும் தவற விடாமல் முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டும். புண்ணிய நதிகளுக்கு சென்று நம்ம முன்னோர் வழிபாடு திதி தர்ப்பணம் கொடுத்து செய்வதன் மூலம் அவர்களின் ஆத்மா சாந்தியடையும், பித்ரு தோஷம் பித்ரு சாபம் நீங்கி நம்ம வாழ்க்கையில புண்ணியங்கள் பெருகும். நம் குலம் தழைத்து நம்ம குடும்பத்துல நல்ல காரியங்கள் அனைத்தும் நடக்கும். எல்லாராலுமே அந்த புண்ணிய நதிக்கரைகளுக்கு சென்று அன்றைக்கு திதி தர்ப்பணம் செய்ய முடியாது. அப்படி வாய்ப்பில்லாதவர்கள் நீங்கள் எக்காரணம் கொண்டும் இந்த அமாவாசையை தவற விடாதீங்க. வீட்டிலேயே நம்ம எளிமையாக எப்படி முன்னோர் வழிபாடு செய்வது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ்.